சட்டமன்றத்தில் தாங்கள் கேள்வி எழுப்புவதற்கு நேரம் சரியாக ஒதுக்குவதில்லை என்றும் தங்களுடைய பேச்சினை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதில்லை என்றும் கூறி சபாநாயகர் அப்பாவு மீது அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது. இந்நிலையில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்தான விவாதம் தொடங்கியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, சபாநாயகர் அப்பாவு மீதான அதிமுகவின் நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடங்கியுள்ளது. சபாநாயகர் இருக்கையில் யார் அமர்ந்துள்ளார்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சபாநாயகர் அப்பாவுவின் மீது அதிமுக சார்பில் கடந்த ஜனவரி மாதம் நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கொண்டு வந்திருந்தது. இது தொடர்பாக இன்று விவாதிக்கப்படும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது இந்த தீர்மானத்தின் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது அவரவர் இடத்திலிருந்தே கூற வேண்டும் என்று இசை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இசை வாக்கெடுப்பில் 35க்கும் மேற்பட்டவர்கள் இந்த தீர்மானத்தை எடுத்து நடத்த வேண்டும் என்று ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் சபை நடவடிக்கையை எடுத்து நடத்துமாறு துணை சபாநாயகருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சபாநாயகர் அப்பாவு இடத்தில் தற்பொழுது துணை சபாநாயகர் அமர்ந்து இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பை நடத்தி வருகிறார். இந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும் பொழுது அதன் நேரலை வழங்கவில்லை. அதே போல அவர்களுக்கான பேசுவதற்கான நேரம் என்பது குறிப்பிட்ட நேரத்தில் வழங்கவில்லை, நேரலையில் வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு என்பது அதிமுக சார்பில் முன்வைக்கப்பட்டிருந்தார்கள். இது தொடர்பாக இன்று குரல் வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். சபாநாயகர் அப்பாவு பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற தீர்மானம் என்பது நிறைவேற்றப்படுவதற்கான அந்த குரல் வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். குரல் வாக்கெடுப்பு ஒருவேளை நடத்தப்பட்டால் குரல் வாக்கெடுப்பு நடத்தப்படும் பொழுது அதற்கு ஆதரவு அளிக்கிறீர்களா இல்லையா என்ற கேள்வி என்பது எழுப்பப்படும். அப்படி ஆதரவு அளித்தால் ஆம் என்று சொல்வார்கள், இல்லை ஆதரவு அளிக்கவில்லை என்றால் இல்லை என்று சொல்வார்கள். இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் எண்ணிக்கை கணக்கீடு என்பது செய்யப்படும். எண்ணிக்கை கணக்கீடு என்பது செய்யப்பட்டால் எண்ணிக்கை கணக்கீடு செய்யப்படும் பொழுது அவை கதவுகள் அனைத்தும் மூடப்படும். அவைக்குள்ளே இருப்பவர்கள் மட்டுமே எண்ணிக்கை என்பது நடத்தப்படும். அதன் அடிப்படையில் இந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட இருக்கிறது.
செலினா, இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றியடைய 118 வாக்குகள் தேவை என்பது இது வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா?
அதாவது அதிமுக சார்பில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கொண்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே திமுக சார்பில் இதற்கான முழு ஆதரவு தருவதற்கான எம்எல்ஏக்கள், திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கான எம்எல்ஏக்கள் ஆதரவு அளிப்பதற்காக இருக்கக்கூடிய நிலையில்தான் குரல் வாக்கெடுப்பு நடத்தால் ஆம் என்று முயற்சி செய்பவர்களுக்கு அதிக வாய்ப்பு என்பது இருக்கக்கூடிய இதற்கு நேரம் என்பது இருப்பதனால் அந்த குரல் வாக்கெடுப்பு என்பது நடத்தாமல் எண்ணிக்கை வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பேரவையின் பல்வேறு குறுக்கீடுகள் இடையூறுகளை பேரவைத் தலைவர் எப்போதும் தெரியவில்லை. இந்த மக்களின் பிரச்சனைகளை பேரவையில் சட்டமன்ற துணை அமைச்சரின் கருத்தை கருதி மாறாக பேரவைத் தலைவர் வெளியேற்றி அரசு
இதற்கு முன்பு கூட அதிமுக ஆட்சி காலத்திலும் கூட இது போன்று சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலும் கூட குரல் வாக்கெடுப்பு நடத்தப்படும் பொழுது அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக சார்பில் குரல் வாக்கெடுப்புக்கு ஆதரவு அளிக்கப்படாமல் எண்ணிக்கை வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள்.
இதனால் துணை அமைச்சர் நாங்கள் நாட்டின் புரட்சியும் தீவிரம் வாய்ப்பை பெறக்கூடிய சூழ்நிலை பல சபையில் ஏற்படுகிறது.
அதன் அடிப்படையில் எண்ணிக்கை வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் இன்றும் எண்ணிக்கை வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பேரவை போது ஒரு சமயம் அவை ஒருவர் கூட ஒரு சில சமயங்களில் சட்டமன்ற வருகைக்கு அனுமதி கிடைத்து பேரவைத் தலைவரை
ஒருவேளை எண்ணிக்கை வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டால் அப்பாவு பதிலாக துணை சபாநாயகர் அவரது இருக்கையில் அமர்ந்து இந்த எண்ணிக்கை வாக்கெடுப்பில் கலந்து கொள்வார்.
அவர்கள் அழைத்து வரும் தலைவர்
செயலாளர் தான் அந்த எண்ணிக்கை வாக்கெடுப்பை, சீனிவாசன் தான் எண்ணிக்கை வாக்கெடுப்பை நடத்துவார்.
நாங்கள் மத்தியில் நாட்கள் சட்டமன்ற தலைவர் வேண்டும் என்று வலியுறுத்தவில்லை.
அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இதற்கு கைதூக்கி எத்தனை பேர் இதற்கு ஆதரவு தெரிவிக்க இருக்கிறார்கள் என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் என்பது தெரிய வரும்.
ஏன் பேரவைத் தலைவர் ஆளுநர் குறைந்த நாட்களே சட்டமன்றத்தில் நடந்தது.
குறிப்பாக திமுக சார்பில் ஏற்கனவே ஆதரவு அளிப்பதற்கான எம்எல்ஏக்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய நிலையில் சபாநாயகருக்கு ஆதரவாக தான் எண்ணிக்கை வாக்கெடுப்பு என்பது நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை சட்டமன்ற நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் 3 நாட்கள் நடத்தப்பட என்று அறிவித்துள்ளது.
குறிப்பாக திமுக சார்பில் 134 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
அதன்படி கடந்த 4 ஆண்டு 48 நாட்கள் சுமார் 4 நாட்கள் சட்டமன்ற கூட்டம் நடைபெற்றது.
காங்கிரஸ் கட்சியின் சார்பாக 17 பேரும், விசிக சட்டமன்ற உறுப்பினர்கள் 4 பேர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 2 பேர், மதிமுக கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக 2 பேர் என மொத்தமாக 159 பேர் இருக்கக்கூடிய நிலையில் திமுக சபாநாயகருக்கு ஆதரவாக தான் இந்த எண்ணிக்கை வாக்கெடுப்பு என்பது நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
4 நாட்கள் சட்டப்பேரவை நிகழ்ச்சி நடந்தது. சுமார் 34 நாட்கள் தான் சட்டமன்ற கூட்டம் நடந்தது. அதே மாதிரி 4 முறை மானியக் கோரிக்கைகள் அதெல்லாம் நடந்தது.
ஆனால் அதிமுக சார்பில் 66 பேர் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் ஆனாலும் இவர்கள் வந்து அதிமுக சார்பில் சபாநாயகருக்கு எதிராக இந்த குரல் வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இது எப்படி எதிர்க்கட்சி சபைகள் 4 மானியக் கோரிக்கைகள் விரிவாக அப்படியே அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் பேரவைத் ஆறாம் சில சபாநாயகர் அவர்கள்
தொடர்ச்சியாகவே எதிர்க்கட்சிகள் பேசும்போது அதை நேரலை செய்யவில்லை.
சட்டமன்றத்தில் பேரவைத் தலைவர் உறுப்பினர்களை
அதே போல நேரலை செய்யப்பட்டாலும் கூட முழுமையாக நேரலை செய்யப்படவில்லை.
இதனால் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற சட்டமன்றத்தை முழுமையாக பேச சபாநாயகர் பிரச்சனைகள் பேசுவதற்கு ஆளுங்கட்சி குழுமையும் மத்திய பிரச்சனைகள் பேரவை
அதிமுக பேசும் பொழுது பாதியிலேயே முடித்துக்கொண்டு அமர வேண்டும் என்று சபாநாயகர் தொடர்ச்சியாகவே ஒவ்வொரு சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலும் தெரிவிக்கிறார்கள் என்பது தொடர்பான நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பதுதான் அவர் மீது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கடந்த ஜனவரி மாதம் நடைபெறும் பொழுது, சட்டப்பேரவை நடைபெறும் பொழுது சட்டப்பேரவையின் பேரவையின் செயலாளரிடம் இந்த கடிதம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அவர் யாருடைய சட்டை இந்த சட்டமன்றத்தில் உறவுகள் பேரவை அனைத்து நிகழ்ச்சியும் முழுமையாக பேரவை
இது தொடர்பாக தான் இசை வாக்கெடுப்பு என்பது தற்பொழுது நடைபெற்று துணை சபாநாயகர் இது தொடர்பாக அதிமுக சார்பில் எதற்காக இந்த குரல் வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்டதாக கேள்வி என்பது எழுப்பியிருக்கிறார்.
யாரும் இதுவரை சட்டமன்ற நிகழ்ச்சியில் பேரவை முழுமையாக பேரவை ஒளிபரப்பு செய்யப்பட்டது.
அதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது அனுமதி அளித்து பேசி வருகிறார்.
பேரவைத் தலைவர் பதிவு எதிர்கட்சி உறுப்பினர் முழுமையாக இந்த சபைகள் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
அதன் நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதன் மீதான விவாதம் என்பது முடிவுற்ற பிறகாக இந்த குரல் வாக்கெடுப்பு அல்லது எண்ணிக்கை வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கருத்துச்சட்டை பேரவைத் தலைவர் அகில அம்மா
அந்த தீர்மானத்தை RB Udhayakumar கொண்டு வந்ததாகவும் அதற்கு பதிலளித்து தற்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் பேசி வருகிறார்.
அங்கிருந்த பிரச்சனையை செய்யாமல் எச்சரிக்கை செய்கிறார். நாம் பேரவைத் தலைவர் மேலும் பேரவை நேரத்தில் ஏழு உறுப்பினர் பேசும்போது நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுவார்.
இதற்கு பதிலளித்து முதலமைச்சர் அல்லது அவை முன்னவர் பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகாக தான் குரல் வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படும்.
அதேபோல் நேரமில்லா நேரத்தில் தீவிர கவனத்தில் நிகழ்ந்துள்ள முக்கிய பிரச்சனை குறித்து.